இவருக்கு பிள்ளை பிறந்ததாம் களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டலில். இப்போ ரெண்டு அந்த பிள்ளைய வந்து இப்போ அங்கால கொண்டு போகணுமா? எங்கே டிக்கெட் பட் பண்ணி எவ்வளோங்க இது?
இதால கொண்டு போறது பயங்கரமான ஒரு விஷயம் இல்லையா?
இல்லை, இப்போ இது என்ன நேவிர போட்டில் கொண்டு போயா?
நேவியாக்கள் ஓகேன்னுட்டாங்களா?
நேவிட்ட கேட்கல, நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இப்போ இப்போ அதுதான் கேட்காரு. இப்போ நேவிட்ட அவன் போலீஸ் வந்து சொல்லி திங்க நார்மல் போட்டு ஓட வேணாமண்டு, ஜட்ஜ் ஓடுறேன்னு சொல்லி. ஏன்டா பாதுகாப்பு இல்லை தானே, பாதுகாப்பு இல்லாதபடியாக ஓட வேணாமண்டு சொன்னாமண்டு இப்போ போலீஸ் சொல்லுது.
ஓ, அதைத்தான் பாதுகாப்பு இல்ல, அதைத்தான். எங்க இங்க களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டல்லையா ஐயா வச்சிருக்கு? கொஞ்சம் வச்சிருங்களேன், ஏன் இப்ப அவசரமா கொண்டு போக போறீங்க? என்ன ஒரு குழந்தை இல்ல, கொஞ்சம் பார்த்து கொண்டு போங்களேன். நான் இப்ப எம்எஸ் ஓட இருக்கா கதைச்சிட்டு இருந்தேன்.
இப்போ அங்கே போய் பிள்ளைக்கு இன்னும் சோம் இல்லைண்டா திரும்ப கொண்டு வரதானே.
அரேஞ்ச் பண்றது நேவிட்ட கூட எனக்கு கேட்க இயலாது. ஏன்னா தற்செயலா ஒண்ணு நடந்ததுன்னா அதுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்க இயலாது. என்ன தயவு செய்து குழந்தையோட கொஞ்சம் விடுங்க. நான் வேணுமெண்டா ஹாஸ்பிட்டல் இங்க எம்எஸோட நான் ஒரு கதைச்சு ஓன் டைம் எடுத்து நீங்க போங்க. கொஞ்சம் உங்களோட டைம் எடுத்து கொஞ்சம் போங்க. உடனே நாளைக்கும் கொண்டு போக தேவையில்ல, கொஞ்சம் விட்டு கொண்டு போங்க. அது இந்த பயணங்களை தவிர்க்கிறதுக்கு தான் பொதுமக்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஒன்று நடந்த பிறகு அதுக்கு பிறகு யாரும் பொறுப்பெடுக்க இயலாது. மற்றது இப்ப நான் நினைக்கிறேன் யாரா இருந்தாலும் போலீஸா இருந்தாலோ அல்லது நேவியா இருந்தாலோ அதைத்தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி இங்க இருந்து யாரும் போகணும் அவசரமா இருந்தா நீங்க என்னன்னு கேளுங்க. அந்த அவசரமாக நியாயமா இருந்தா நம்ம வேறொரு வழியை பார்ப்போம். இந்த வழி இல்லாம வேறொரு வழி. இப்ப இவர் கேட்கறதுன்னா சரி ஓகே, இவருக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கலாம். அப்படி யோசிங்க. என்ன அங்கிருந்து வாராக்கள் எனக்கு தெரியாது, அது எப்படி வாராங்க, என்னத்துக்குள்ளால வாராங்க. எல்லா டிஎஸோட கழிச்ச நேரமும் தாங்க இதை அட்வைஸ் பண்ணல, இதுக்குள்ளால வாரதை தாங்க லவ் பண்ணலன்னு தான் சொல்றாங்க. அது இரவு பயணங்களை முழுசா தவிர்த்து கொள்ளுங்க. இரவுல எல்லாம் தயவு செய்து ஒரு வாகனத்திலையும் போக வலிக்கிறாரு. இன்னும் வெள்ளம் பெருமோ இல்லையோ நமக்கு தெரியாது.
கரண்ட் சொல்லியிருக்காங்களாம். இப்போ அவன் கரண்ட் இல்லையா? அப்போ அதால் போய் அவங்க அதை செஞ்சு கொடுக்குற மாதிரி இப்போ சார் வந்து போகிறார். கௌசியன் சார் காய்ச்சிட்டு போகிறாரு.
யாரு சார்?
கௌசியன் சார் நீங்கள் நம்ம கல்வாங்க அவர் வந்தவர், இஎஸ் எலக்ட்ரிக் சூப்பரிண்டர் சூப்பரிண்டர் வந்தவர்.
ஆ ரைட், ஓகே. ஆ இஎஸ் கதைச்சிட்டு போறாரு. ஆ ரைட் ரைட். இல்ல அது ரெண்டு டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது தானே. அவங்களும் நேவியும் கதைச்சு அவங்க அதை பார்ப்பாங்க.
ஓ ஓ அது விஷயம் அதுக்கு தான் இப்போ கோட்ஸால சொன்னா போட் போட வேணாம்னு சொன்ன அந்த ஓட
அங்கால அரேஞ்ச்மெண்ட்ஸ் அதை செய்து ஓ, என்ன போலீஸுக்கு பாதுகாப்புக்கு அட்வைஸ்
பாதுகாப்புக்காக சேஃப்டி சேஃப்டி
சேஃப்டிக்காக.
பண்ணிருக்கு, சேஃப்டி காத்துமா இருக்கு, கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கன்னு தான் போலீஸுக்கும் சொல்லி இருக்கிறதா தான் எனக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஓ, இது உண்மையா என்னுடைய பிரதேச செயலக பிரிவும் இல்லை. நான் இப்ப அடுத்தது தான் வந்து நிக்கிறேன். இந்த வழக்கமாகவே இந்த பாதைக்கு எல்லா தான் பொறுப்பு. அவங்க அதை செய்திருப்பாங்க, அவங்களுக்கு அவசியமானதை செய்வாங்க. முக்கியமா உரிய சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸோட கதைச்சு, நேவியோ ஆர்மியோ அல்லது இது சம்பந்தமான இந்த இதுக்கு பொறுப்பான ஆர்டிஏ அவங்க கதைச்சு தான் அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்ஸை செய்வாங்க. நாம எழுந்தமானமா இதுல ஒரு தீர்மானம் எடுக்கவே இயலாது. நான் உங்களை சொல்லுவேன், இதுக்குள்ளால பயணம் செய்ய வேணாம், அதை மட்டும்தான் நான் என்னால சொல்ல முடியும். அப்படி ஆகையும் எமர்ஜென்ட்னா நீங்க ஜிஎஸ்க்கு தெரியப்படுத்துங்க, நான் என்னன்னு பாக்குறேன், என்ன செய்யலாம்னு பாக்குறேன். ஒருவேளை மண்முனை பாலத்தானே மாற்று வழியை யோசிக்கணும், அது கூட சரியான ரிஸ்கா இருக்குன்னு தான் சொல்றாங்க. இல்லை நாங்க அந்த வழிக்குள்ளாலதான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம் நாவக்காடு ஹாஸ்பிட்டல்.
இப்போ பாம்பு அடிச்சு ஒரு ஆள் கொண்டு வந்தோம்.
ஆ
இன்னொரு அடிபடி கேஸில் மண்டி உடைச்சி கொண்டு போகிறாங்க.
சரி ஜிஎஸ் ஓகே தானே, என்ன கேம்ப்ஸும் பாதி இருக்கு, பாருங்க. இன்னொரு இஷ்யூஸ் எனக்கு சொல்லுங்க. எனக்கு சில வழியில நான் வெள்ளாவெளியோட கோஆர்டினேட் பண்ண வேண்டி வந்தாலும் நான் என்னன்னு பாருங்க. சரி என்ன?
இது காற்று தூரமா இருக்குல்ல. நான் நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிள்ளை அடிச்சு.